அன்பு நிறைந்தவர்களே, நிறைய நபர்களுடைய கவலையை பாருங்க, இப்படிதான் இருக்கும். நான் பாவம் செய்யறேன், தவறு செய்யறேன், புறம் பேசுறேன், புறம் பொய் பேசுறேன், விபச்சாரத்துல ஈடுபடுறேன், மது குடிக்கிறேன், இப்படி பல வகையான பாவங்கள் பல பேர் செய்யறாங்க. ஆனா அவங்க எல்லாம் உணர்றாங்க, அதை விட்டு நான் வெளியே வரணும்னு முயற்சியும் செய்யறாங்க. ஒரு நாள் நல்லவனா இருக்காங்க, அடுத்த நிமிடமே கெட்டவனா மாறிடுறாங்க. அவங்க அதை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு கேக்குறாங்க. நிறைய பேருடைய தேடல் அதுதான். அதற்காக பெருமானார் சொன்ன ஒரே ஒரு மருந்து, நீ ஒவ்வொரு நாளும் மரண சிந்தனையோடு வாழ்ந்தால் நிச்சயமாக அந்த பாவத்தை விட்டு நீ தூரமாகிடுற. அதனாலதான் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 70 தடவை அல்லது 100 தடவை, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் மௌத்த நினைச்சோம் அப்படின்னா அந்த பாவத்தை விட்டு நம்ம தூரமாகி விடுகிறோம். ஏன் சொல்லுகிறோம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி தருணம் அந்த மரண தருவாயிலே, அந்த சக்கராத்துடைய ஹாலாத்திலே நான் அந்த சக்கராத்துடைய ஹாலாத்துடைய வேதனையை உணர்ந்தேன் என்று சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தில்லதி சக்கராத். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, நிச்சயமாக மரணத்திற்கு சக்கராத்துடைய ஹாலாத் என்ற வேதனை இருக்கு, அதை நான் உணர்ந்தேன் என்று உத்தம நபி சொல்கிறார்கள் என்றால், அன்பு நிறைந்தவர்களே, உத்தம நபிக்கே சக்கராத்துடைய வேதனையை சற்று உணர்கிறார்கள் என்றால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். நம்முடைய கடைசி தருவாயிலே நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு நிறைந்தவர்களே, அல்லாமா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் சொன்னார்கள், முள்ளு செடியில ஒரு பட்டு சேலையை தூக்கி எறிந்து விட்டு அந்த முள்ளு செடியில இருந்து பட்டு சேலையை உருவினால், அதை எடுத்தால் எப்படி நூல் நூலாக அக்குவேறு ஆணிவேராக பீந்து கொண்டு கிழிந்து கொண்டு வருமோ, அதை போல் நம்முடைய சக்கராத்துடைய ஹாலாத்திலே நம்முடைய நாடி நரம்பையும், சக்கராத்துடைய ஹாலாத்திலே நம்முடைய நாடி நரம்பையும் மலாயிக்கத்துல் மார்கள், அந்த மலக்குல் மவுத் நம்முடைய உயிரை உருகுவார்கள், புடுங்குவார்கள். கிழித்து கொண்டு பீந்து கொண்டு அக்கு வேறு ஆணி வேறாக நம்முடைய உயிர் பறிக்கப்படும் என்றால், அந்த சக்கராத்துடைய ஹாலாத்தை நினைத்தால் நிச்சயமாக அந்த பாவத்தை விட்டு நாம் வெளியே வந்து விடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதற்கு உண்டான தௌஃபீக்கினை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன்.